வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நான் உங்கள் Radha பேசுகிறேங்க. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா சிதம்பரம் கோயிலுக்கு வந்திருக்கேங்க. நடராஜர் சன்னதிக்கு வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆசை எனக்கு. ஏன்னா உத்தரகோசம் அங்கே பார்த்துட்டு சிதம்பரம் பார்த்துடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ இன்றைக்கி நான் கிளம்பி வந்துட்டேங்க. இது வந்து யுக யுகமாக நிற்கிற கோயில்.
ஒரு வழியாக ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டாங்க. மதுரையிலேருந்து சிதம்பரம் கிளம்பியாச்சு. சிதம்பரம் பார்க்க போகிறோம் அப்படின்னு நினச்சாலே மனசுக்கு அப்படி ஒரு உற்சாகமாக இருந்தது. நடராஜரை பார்க்கறதுக்கு இறங்கியாச்சுங்க. கோயில் வாசலில் தேர்லாம் வச்சுருந்தாங்க. கண்ணாடி குண்டு மாதிரி போட்டு அடைச்சி அதில் தேர் வச்சுருந்தாங்க. ரொம்ப பெருசாக இருந்தது. நைட்டெல்லாம் ட்ராவல் பண்ணனால செம்ம பசி. ஃபஸ்ட்டு சாப்பிட்டோங்க. அப்புறம் தான் கோயிலுக்கு போனோம். இதுதான் அந்த கோயிலுடைய கிழக்கு கோபுர வாசல். என்னடா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் சின்னதாக இருக்குது அப்படின்னு போனால், உள்ளே போனால் சரியான பெருசாக இருந்ததுங்க கோபுரம். பாருங்கள் நீங்களே, எவ்வளோ பிரம்மாண்டமான கோயில், எவ்வளோ பிரம்மாண்டமான கோபுர தரிசனம்.
இந்த கோயில் பூமியோட காந்த அச்சரை, அதாவது மேக்னெட்டிக் ஈக்குவேட்டர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், மைய புள்ளியில ஆன்மீக ஆற்றல் மையத்துல துல்லியமா அமைஞ்சிருக்குங்க இந்த கோயில். சிதம்பரத்துல 4 திசையிலுமே பெரிய ராஜகோபுரங்கள் இருக்குது. அதுல இந்த கிழக்கு கோபுரம் தாங்க ரொம்ப ரொம்ப பெருசு. இது சுமார் 135 அடி உயரமா இருக்கு. வானத்தையே தொடுற அளவுக்கு உயரமா காட்சி அளிக்குதுங்க. நீங்க பாக்குற இந்த இடத்துலதான் தேரோட்டம், பெரிய விழாக்கள், ஆன்மீக கூட்டங்கள் இதெல்லாம் நடக்கும். இந்த விசாலமான இடம் கோயில் வந்த உடனே நம்ம மனசுக்கு அப்படி ஒரு தளர்ச்சி, ஒரு பாசிட்டிவ் வைபு, ஆனந்தம் எல்லாம் தருதுங்க. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது சிதம்பரம் கோயில்ல இருக்கிற இந்த அழகிய சிற்பம். ஐராவத யானையின் மேல அமர்ந்திருக்கிற இந்திர தேவர், தேவர்களுக்கெல்லாம் அரசரான இவர் நடராஜரை வந்து பார்க்க வந்திருப்பதாக, தரிசிக்க வந்திருக்கிறதுனால அமைஞ்சிருக்குங்க. இந்த சிற்பம் பெண்ணுடைய பிரசவ காட்சி அப்படிங்கிறத பிரதிபலிக்குது. நடுவுல இருக்கும் பெண் வந்து கால்களை விரித்துட்டு அப்படியே நிக்கிற மாதிரியும், இரு கைகளை வயிற்று பகுதியில வச்சுட்டு இருக்க மாதிரியும் பிரசவ நிலையில இருக்கிறதாக காட்டுது. இருபுறமும் 2 பெண்கள், அதாவது சகாய்கள், உதவியாளர் நம்ம சொல்லலாம், அவங்க நிக்கிறாங்க. இந்த காட்சி வந்து சோழர் கால கோயில்கள் வாழ்க்கையின் இயற்கை சுழற்சிய சிற்பமாக இருக்கிறதா நான் நினைக்கிறேன். தில்லை காளியம்மனும் சிவன் நடராஜராகவும் காட்சியளிக்கிறாங்க. இந்த ஓவியங்கள் வந்து மேற்பகுதியில நான் பார்த்தேங்க, அவ்வளவு பிரம்மாண்டமா இருந்தது. பெரும்பாலும் புராண கதைகள், சிவபெருமானோட தெய்வீக நிகழ்வுகள் இதெல்லாமே வரைஞ்சிருந்தாங்க. தத்ரூபமா வரைஞ்சிருந்தாங்க. ஒவ்வொரு பாகமும் தனித்தனியா ஒரு கதை. உதாரணம் சிவலிங்கம் எப்படி தோன்றியது, சபரி விஷ்ணுவின் அவதாரங்கள் எல்லாமே இருந்தது.
கோபுரங்கள், மதில்கள், குளம், கோவில் சுவர்கள் எல்லாத்தையுமே சிற்பிகள் கூலிகள் சேர்ந்து கட்டும் காட்சி இதெல்லாமே கீழ்ப்பகுதியில இருக்கிற ஓவியத்துல நான் பார்த்தேங்க. அதுல வந்து தொழில்நுட்பம், பக்தி, பண்பாடு எல்லாமே நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு.
இப்ப கோயிலுக்குள்ள நடக்கிற நிகழ்வுகளை பார்க்கலாங்க. முதல் முதல்ல நடனம் ஆட போற அந்த குழந்தைங்களுக்கு எப்படி சலங்கை மாட்டி பண்றாங்கன்னு நீங்களே பாருங்க.
आराध्ये गोक्षं श्रेयस्तीदाय नमस्ते ते अस्तु। अक्षादिनो प्रोग्राजशर्मयच्छत्यबर्हाः।
ராஜரஸ்தே.